இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற வருங்கால முதலமைச்சர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக தமிழ் இனத்திற்கே பாதுகாவலராக திகழ்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களே இங்கே இருக்கின்ற மாநில நிர்வாகிகளே மாவட்ட பொறுப்பாளர்களே பொதுக்குழு உறுப்பினர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி நாலு போயிட்டு இருபத்தஞ்சு வரப்போகுது வருகின்ற ஆண்டுக்கு வாழ்த்து சொல்லுகின்ற வகையிலே நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம் இதில் நாம விட வேண்டியது என்னென்னா நம்மிடம் இருக்கின்ற சோகத்தையும் சுயரத்தையும் விட வேண்டும் என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் நம்ம ஆளுங்க இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்க தோல்வியை கண்டு தகண்டு உக்காந்துதான் அவ்வளவுதான் கட்சி ஆனா திருவண்ணாமலையில் விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநாட்டை பார்த்து அந்த தவண்டு கடந்த எழும்பி உட்காந்து அடுத்த ஆட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி என்பதில் எந்த விதமான யார் சொல்றா திமுக சொல்றான் அண்ணா திமுக இப்ப சொல்றது என்னன்னா அந்த தேர்தல் கூட்டணியில எங்கட ஊடாதீங்கன்னு கேட்கிறான் இப்படி நிலைமையை மாற்றாச்சு இந்த பசங்க ரெண்டு பேர் எனக்கு பசங்க தான் அவங்க இந்த ஆலயமணிய வேலுசாமியும் போட்ட போடு திராவிடம்னு பேசினவனையெல்லாம் வாய் கிழிய வச்சு வாய் பருந்து வச்சு அதுல ஒரு நானும் போய் சேர்ந்துக்கிட்டேன் அவர் வரல அவர் ஒதுங்கிட்டாரு நானும் போய் தலைய காட்டிக்கிட்டேன் போனதுல ஒரு உண்மை இங்கெல்லாம் கட்சி ஒதுங்கி போச்சான்னு கேக்கும் போது நாங்கள்லாம் கட்சி தாங்க பின்னா வரல நீங்க கூப்பிள்ள வரலங்கிறோம் அப்ப எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்ட உடனே ஊர் ஒன்று திரண்டதனுடைய விளைவு அந்த திருவண்ணாமலையில் அரோகரா அரோகரான்னு கூட வச்சு திருக்காத்திக முடிஞ்சு போச்சு அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொன்ன அந்த இடத்துல இரண்டாவது கார்த்திகை அன்புமணிக்கு அரோகரான் வந்து இப்படி குவிஞ்ச கூட்டத்தை பார்த்து இப்ப யாருக்காவது சந்தேகம் இருக்கா சந்தேகம் இருக்கா இந்த மாவட்ட செயலாளர் எல்லாம் கேக்குறேன் எங்கெங்க நாம ஜெயிச்சி வந்து சொன்னீங்களே அந்த சந்தேகம் இருக்கா இப்ப ஒரு ஒருமித்த கருத்து முதலமைச்சர் அன்புமணி தான் அடுத்து சில பேருக்கு நான் அப்பாசேன் நாம அதுல மந்திரியா வந்து ரொம்ப பேருக்கு அன்புமணி அவர்களே எழுபத்தி நாலு வயதான இவனுக்கு என்ன பொறுப்புடா கொடுக்கறதுன்னு நீங்க தங்கிடப்பட வேண்டாம் சங்கடப்பட வேண்டாம் எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆசை இல்லை ஐயா சொல்லிட்டார் அதுக்கெல்லாம் ஆசைப்படாதையா அந்த காலம் போயிட்டு தான் ஆக எனக்கெல்லாம் அந்த ஆசை இல்லை ஏதோ மந்திரி எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கவர்னர் பதவியை ஒன்னா சேர்ந்து ஒரு கவர்னர் பதவியை வசதியான மாநிலம் மராட்டிய மாநிலத்துக்கு கவர்னர் புதுச்சேரிக்கு வேண்டாம் புதுச்சேரிக்கு வந்த பிரச்சனை கவர்னர் ஒரு பக்கத்துல பேசுற முதலமைச்சர் இன்னொரு பக்கத்தில் இழுக்கிறான் இப்படி ஒரு ஆட்டம் போட்டு ஒரு அம்மா போய்ட்டுது இப்ப நம்ம தமிழ்நாட்டில் அது நடக்குது ஏன் இங்க சொல்றேன்னா சட்டம் சரியில்லைங்க யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம் இல்லை எவன் வேணாலும் எதை வேணாலும் செய்யலான்னு போறான் எல்லாம் சட்டப்படிதான் சொல்றான் செந்தில் பாலாக்கின்னு ஒரு ஆள் இருந்த மனு போட்டார் ஜாமீனுக்கு கிடைச்சுதான் அவ்வளவு முறை ஜாமீன் மறுக்கப்பட்டவர் எவ்வளவு குற்றவாளியா இருக்கணும் அவர் விடுதலை ஆகி வந்தார் திமுக காரம் பூரா பம்ப அடிச்சு என் பரிவட்டம் கட்டி எல்லாம் கேட்டுக் கொண்டு போய் திரும்பவும் மந்திரி ஆயிடுச்சா ஒரு குற்றவாளி என்று கோர்ட்டால் சொல்லப்பட்டவன் மந்திரி ஆகலாமா இது சட்டமா அதனால தான் நான் சொல்றேன் இந்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்தை மாற்றணும் ஏன் மாற்றணும் தெரியுமா ஐயாயிரம் பேருக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு மாவட்ட கவுன்சிலர் சட்டம் சொல்லுது எத்தனை பேருக்கு ஒரு எம்எல்ஏ சொல்லுதா எத்தனை பேருக்கு ஒரு எம்பி சொல்லுதா அப்படி சொன்னா ஆயிரம் எம்எல்ஏ நம்ம கிட்ட வரணும் எவ்வளவு எம்பி வரணும் அது மாதிரி மக்கள் தொகைக்கு ஏற்ற பிரதிநிதிகள் என்று சொல்றது மாதிரி சட்டத்தை திருத்தணும் இதுதான் ஐயாவுடைய கருத்து திருத்தணுமா வேண்டாமா திருத்தணும் அப்படி திருத்தின மக்கள் ஆட்சி என்பது உண்மையாக நடக்கும் அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று நம்முடைய ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்கிறேன் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறன்னா அதை மத்திய அரசு தான் செய்யணுங்கிறான் கோர்ட்டு சொல்லிவிட்டான் நீங்களே செஞ்சுக்கலான்னு இவன் சொல்றான் மத்திய அரசு தான் செய்யணும் ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதை யார் செய்யணும்னா வாத்தியாருங்க செய்யற செய்கிற வேலை சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத தனியா ஒன்னு எடுக்க வேண்டாம் ஜனத்தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் போதே இந்த சாதிவாரி கணக்கையும் சேர்த்துக்கலாம் இதை எடுக்கிறதுக்கு கருணாநிதி மோகனுக்கு சங்கடமா இருக்கு என்ன எண்ணிக்கையில எவ்வளவு இருக்கான்னு சொல்றேன் உங்களால எடுக்க முடியலன்னா அந்த கணக்கெடுப்பு பணியை பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட வன்னியர் சங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க எடுத்துருவான் எடுப்பான் ஒரே நிர்வாகிகள் போட்டு ஒரே நாள்ல போட்டுருவான் எல்லா வேலையும் எதை எடுத்தாலும் கணக்கெடுப்பு ஒரே நாள் அப்படின்னு செய்யக்கூடிய ஆற்றல் இந்த இந்த கட்சிக்கு இருக்கு ஆகையினால அடுத்த முறை நாம வரும்போது முன் வரிசையில் ரொம்ப நம்பிக்கையா வந்து நாங்கள் அமைச்சர்கள் என்று சொல்லிக்கிட்டு உட்காரலாம் அது காத்த வகையில் நீங்க உங்களை தயார் பண்ணிக்க